ஒரு கோள வடிவ மழைத்துளியானது அதன் வளைபரப்பின் மாறு வீதத்திற்கு நேர் விகிதத்தில் ஆவியாகிறது. மழைத்துளியின் ஆரத்தின் மாறு வீதத்தை உள்ளடக்கிய வகைக்கெழு சமன்பாட்டை உருவாக்குக. இப்ப நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வாசிக்கலாம். ஒரு கோள வடிவ மழைத்துளியானது. ஸோ கோள வடிவ மழைத்துளி அப்படின்னு அர்த்தம்? அது ஃபுல்லாவே வந்து வாட்டர் ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால கன அளவு தான் நம்ம பார்க்க போறோம். கன அளவுக்கான சிம்பிள் வந்து we. So அப்போ வந்து என்னது? அதனுடைய ஆவியாகும் வீதம் dV by dt. Okay, so அது வந்து என்னது? இங்கே நேர் விகிதத்தில் இருக்கிறது. ஸோ நமக்கு நேர் விகிதத்தில் இருக்கு. எதுக்கு? வலைப்பரப்பின் மாறு வீதம். ஸோ வலைப்பரப்புக்கு என்ன சிம்பிள்? ஏ. ஸோ நமக்கு dA by dt. Okay, so நமக்கு அது ஆவியாகிறது அப்படின்றது குறைகிறது. ஸோ அதனால அது ஒரு மைனஸ் சேர்த்துக்கிட்டோம். ஸோ இப்போ வந்து என்னது? நமக்கு மழைத்துளியின் ஆரத்தின் மாறு வீதத்தை உள்ளடக்கிய வகைக்கெழு சமன்பாடு. ஸோ ஆரம் வந்து என்னது? நமக்கு ஆர், அதனுடைய மாறு வீதம் அப்படின்றது dr by dt. So நம்மளுடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா dr by dtல இருக்கணும்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ இங்க d by dt of v அப்படிங்கிற என்னது? கோளத்தின் கனளவு 4/3 pi r cube. Okay, so directly proportional, அதாவது நேர் விகிதத்தில் அப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சமன்பாடை மாற்றணும்னா என்ன பண்ணணும்? This is equal to k. Okay, so இது வந்து என்னது? ஆவியாகிறதுக்கான உள்ள மாறிலி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது? Minus d by dt of a அப்படிங்கிறது என்னது? கோளத்தின் வளைபரப்பு 4 pi r square. Okay, so இப்போ வந்து என்னது? இங்கே 4/3 பை அப்படிங்கிறது constant. So d by dt of r cube. இங்கே வந்து என்னது? மைனஸ் 4k by எல்லாமே constant. So d by dt of r square. So இங்கே ஆர் கியூப்பை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 3r square, அது மட்டும் இல்லாமல் dr by dt கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது இருக்கு? 4/3 பை இருக்குது already. So this is equal to இங்கே மைனஸ் 4k by, இங்கே ஆர் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ண என்ன கிடைக்கும்? 2r dr by dt. So இப்போ வந்து பொதுவாக உள்ளதெல்லாம் கேன்சல் பண்ணலாம். இந்த 3 இந்த 3 கேன்சல் ஆயிரும். இந்த உள்ள ஆர் ஸ்கொயரில் இந்த ஆரோட 1 கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே 4 4 கேன்சல் ஆயிரும். இந்த பை பை வந்து கேன்சல் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். இங்கே வந்து என்ன இருக்கு? எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு, ஒரு ஆர் மட்டும் இருக்குது. So r dr by dt அப்படின்னு இருக்குது. So this is equal to இங்கே மைனஸ், இங்கே கே, இங்கே ஒரு 2 இருக்குது, dr by dt. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்கே r dr by dt இருக்குது. இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஆயிரும். Plus 2k dr by dt is equal to 0. So நமக்கு இங்கே என்ன இருக்கு? dr by dt வந்து பொதுவாக எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மீதி r plus 2k கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான வகைக்கெழு சமன்பாடு. எதுல? ஆரத்தினுடைய மாறு வீதத்துல.
ஸோ ஆனால் உங்களுடைய இங்கிலீஷ் மீடியம் புக்கில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா இங்கே மாறு வீதம் அப்படிங்கிறது கொடுக்கல. அதாவது என்னது, வலைப்பரப்பின் நேர்வீதத்தில் ஆவியாகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம அதற்கான சமன்பாடையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நல்லா கவனிங்க, இங்கே அதே கணக்கு தான், இந்த ஒரு வார்த்தையினால எப்படி மாறுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒரு கோள வடிவ மழைத்துளியானது அதன் வலைப்பரப்பின் நேர்வீதத்தில் ஆவியாகிறது. ஸோ நமக்கு என்னது, dV by dt, this is directly proportional to minus A. Okay, so இங்கே வந்து அந்த வலைப்பரப்பின் மாறுவீதம் இல்லை, வலைப்பரப்பின் நேர்விகிதத்தில் ஆவியாகிறது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து d by dt of V அப்படிங்கிற என்னது 4/3 pi r cube. Okay, so இந்த நேர் விகிதத்தில் என்னது சமனோட மாற்றும் போது ஒரு மாறிலி வரும். ஸோ அது கே அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இங்கே minus A minus 4 pi r square. Okay, so இப்போ வந்து என்னது இங்கே இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறேன் நான். 4/3 பை. ஓகே, இங்கே என்னது நமக்கு அந்த ஆரத்தின் மாறுவிதத்தெல்லாம் நமக்கு சமன்பாடணும். ஸோ அதனால வந்து இதை ஆர் மட்டும் தான் என்னது நமக்கு தேவையான வேரியபிள். ஸோ இங்கே அதை தான் வந்து தனியாக எடுக்க போகிறேன் நான். ஸோ 4/3 பை வந்து கான்ஸ்டன்ட்டு. இப்போ ஆர் கியூப் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே 3 ஆர் ஸ்கொயர் அதுக்கப்புறம் dr by dt கிடைக்கும். So this is equal to minus 4k pi r square. So இப்போ நம்ம வந்து காமனெல்லாம் கேன்சல் பண்ணலாம். இந்த 3 3 கேன்சல் ஆயிரும். இங்கே 4 பை ஆர் ஸ்கொயர், இங்கேயும் 4 பை ஆர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ பேலன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னா இங்கே எதுவுமே இல்லை இந்த dr by dt தவிர. So dr by dt is equal to இங்கே மைனஸ் கே. ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான வகைக்கெழு சமன்பாடு, இந்த மாறுவீதம் அப்படிங்கிற வார்த்தை இல்லை அப்படின்னா. ஓகே, ஸோ ஒரு கோள வடிவ மழைத்துளியானது அதன் வலைப்பரப்பின் நேர் விகிதத்தில் ஆவியாகிறது அப்படின்னா இதுதான் வந்து சமன்பாடு.